Hi friends, welcome to Sandhya cooking channel. Sandhya cooking channel மூலிமா சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டி ரைஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஈஸியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். குழம்பு இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எது இல்லைன்னா கூட டக்குன்னு வந்து இந்த ரெசிபியை செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சிங்க. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். சாதம் வந்து நான் வடிச்சிட்டு ஒரு பிளேட்ல வந்து அகலமான பிளேட்ல நல்லா உதிரி உதிரியா ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை வந்து நீங்க தனியா வந்து துருவியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அரைச்சி நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா, பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்துட்டு வந்தோம்னா அந்த பதத்துக்கு வந்துருங்க. எப்படி சேர்த்துன்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஒரு மிக்சி ஜார்ல போட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி கொர கொரப்பா நீங்க அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு அரைக்க கூடாதுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். நான் கடலை எண்ணெய் தாங்க நான் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து சேர்க்கல. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு வச்சிருக்கேன். இஞ்சி வந்து இந்த மாதிரி நசுக்கி வச்சிருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, ஒரு அளவுக்கு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக வந்து மூணு பேர் அளவுக்கு நான் வந்து செய்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சதுனால நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்கள் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்போட அளவை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அதிக நேரம் வந்து குக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இதோட மிக்ஸ் ஆகிட்டு வந்தாவே போதுமானது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சாதத்தை அதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல நல்லா உதிரி உதிரியா இருக்கணும். சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. அப்போதான் இந்த மசாலாலாம் இந்த சாதத்தோட ஒட்டி வரும். இப்போ இது கூட நீங்கள் கொத்தமல்லியிலே கூட நீங்கள் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து சேர்க்கல. சேர்க்கும் போது நல்லா ரொம்ப வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அந்த மசாலாலாம் இந்த சாதத்தோட நல்லா வந்து ஒட்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது போல ஒரு முறை நீங்க நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா சர்வ் பண்ணிக்கோங்க. நல்லா கம கமன் வாசத்தோட தேங்காய் சாதம் சிம்பிளான முறையில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இந்த தேங்காய் சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.